இந்த காணொளியில இரண்டு செய்திகளை பற்றிய விரிவான தகவல்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். அதுல முதலாவது செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்மையில நடந்த ஒரு விபத்து தமிழர் பகுதியில் ஒரு பெரிய பேசுபொருளான ஒரு விபத்தாக அமைந்திருந்தது என்றே சொல்ல வேண்டும். குறிப்பிட்ட இந்த விபத்துல நிறைய உயிரிழப்புகள் மட்டுமல்லாமல் படுகாயமடைந்த நிலைமையிலையும் கூட வைத்தியசாலையில சிகிச்சை பெற்றுக் கொண்டு வந்திருந்தார்கள். தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு நபர் வந்து உயிரிழந்திருக்கின்றார். ஆகவே அந்த குறிப்பிட்ட விபத்து பற்றியும் அது மட்டுமல்லாமல் அது சம்பந்தமான இதுல என்ன விழிப்புணர்வு இருக்கின்றது, கூடுதலாக என்னுடைய காணொலிகள் எல்லாவற்றிலையுமே ஒரு விழிப்புணர்வு வந்து இருக்கும். ஆகவே அது என்ன விழிப்புணர்வான விடயம் என்பதை பற்றியும் நாங்கள் இந்த காணொலியிலே ஆராயலாம். அதனை விட இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னா, அந்த இரண்டாவது செய்தி வந்து உண்மையிலேயே முக்கியமான ஒரு செய்தி. ஆனால் நிறைய பேர் அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் கூட இருக்கலாம். ஒரு பாடசாலை சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் தான். அது மட்டுமல்லாமல் பாடசாலை மாணவர்களினுடைய கல்வி சம்பந்தப்பட்ட ஒரு விடயம். ஆகவே என்ன விடயங்கள் என்றதை இந்த காணொலியில மிக விரிவாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே மாதிரி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இப்ப செய்திகளை பற்றி நாங்கள் பார்க்கறதுக்கு முதல் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கட்டாயமாக ஒரு விடுமுறை விடுமுறை நாள். ஆகவே எல்லாருமே வீட்டுல இருந்து கொண்டு நீங்க இப்ப இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனா இப்போ இந்த தருணத்துல நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்றதை வந்து நீங்க கீழே கருத்து பதிவுல பகிர்ந்து கொள்ளுங்கள். அதற்காக சொல்லிவிட்டு போக கூடாது, அதாவது உங்களோட வீடியோ தான் பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இப்ப நீங்க என்ன வேலை செய்து கொண்டிருந்து அதனை விட்டு விட்டு இப்பொழுது இந்த காணொலியை பார்க்கின்றீர்கள் என்கிறத வந்து சும்மா என்னன்னு சொல்றது, அந்த கருத்து பதிவுல வந்து பதிவிட்டுக் கொள்ளுங்கள். ஏன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே. ஆகவே ஒரு சின்ன ஒரு ஆஹ் நகைச்சுவையாக இந்த ஒரு கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேட்கின்றேன். நீங்களும் இதற்கு பதில் தர விரும்பினால் தரலாம், இல்லை என்றால் விட்டு விட்டு செல்லலாம். சரி, இப்பொழுது வந்து நாங்கள் செய்தியை பற்றி பார்க்கலாம். இந்த முதலாவது செய்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு விபத்து. நீங்கள் நிறைய பேர் இந்த விபத்தை பற்றி அறிந்திருப்பீர்கள். ஆனால் அந்த அன்றைய அந்த நாட்கள்ல வந்து கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்னர் உங்களுக்கு தெரியும் என்ன நிலைமையில நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி, அதனால அந்த குறிப்பிட்ட விடயத்தை பற்றி என்னால் கதைக்க முடியாமல் இருந்தது. இன்றைக்கு அந்த ஒரு விடயத்தை பற்றி கதைப்பதற்கான ஒரு சூழல் உருவாகி இருக்கின்றது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்பு நோக்கி புறப்பட்ட ஒரு பேருந்து பயணிகளுடன் மாங்குளம் பகுதியில வைத்து ஒரு சில திருத்த வேலைகளுக்காக வீதியோரத்துல நிறுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருந்திருக்கின்றது. இதன் பொழுது அவ்வழியாக வந்த ஒரு கனரக வாகனம் வந்து அந்த பேருந்தோட மோதியதுல ஒரு பாரிய விபத்து சம்பவம் ஒன்று நிகழ்ந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அந்த விபத்துல சம்பவ இடத்திலேயே மூவர் வந்து உயிரிழந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் மேலும் இருவர் வந்து படுகாயமடைந்த நிலைமையில வைத்தியசாலையில சிகிச்சை பெற்றுக் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில நேற்றைய தினம், அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை வேளையில யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில அவசர அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டு வந்திருந்த கந்தசாமி கருணாகரன் எனப்படுகின்ற நபர் வந்து உயிரிழந்திருக்கின்றார், சிகிச்சை பலனளிக்காமல். ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட இந்த விபத்து பற்றி நிறைய பேர் கதைத்திருக்கின்றார்கள். அதை மட்டுமல்லாமல் நிறைய இந்த இது சம்பந்தமான காணொளிகள் மட்டுமின்றி நிறைய விடயங்கள் வந்து சமூகத்திலே பேசப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. மாங்குளம் பகுதியில் நடந்தது என்கின்ற பொழுது நிச்சயமாக தமிழர் பகுதியில் ஒரு பெரிய பேசுபொருளாகவும் மாறியிருந்தது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட உயிரிழந்த நபர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருடைய பெயர் நான் இப்பொழுது சொல்லியிருந்தேன். ஆனால் அவர் வந்து பாத்தீங்கன்னா தேசிய ஒருமைப்பாடு நல்லிணக்கத்துக்கான செயலகத்தின் பணிப்பாளர் சபை பிரதிநிதியாக கந்தசாமி கருணாகரன் வந்து செயற்பட்டு வந்தமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு விடயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீதி விபத்துகள் என்றது இன்னைக்கு நிறையவே நடந்து கொண்டிருக்கின்றது, இல்லை என்பது கிடையாது. ஆனால் ஒரு தூர பயணங்கள் நிச்சயமாக யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு பயணம் செய்வது என்பது உங்களுக்கே தெரியும். ஒரு ஆறு ஏழு மணித்தியாலங்கள் தாண்டிய ஒரு பயணமாக இருக்கின்ற பொழுது அதற்கான ஆயத்தங்கள் என்பது வந்து வெகுவாக இருக்க வேண்டும். அதே சமயம் பயணிகளிடமிருந்து குறிப்பிட்ட பணத்தை அறவிட்டு யாருமே இலவசமாக கூட்டிக் கொண்டு செல்வது கிடையாது. ஆகவே அவர்களிடமிருந்து பணத்தை அறவிட்டு அவர்களை கூட்டிக் கொண்டு செல்கின்ற பொழுது இந்த பேருந்துகளுக்கான திருத்த வேலைகள் என்பதை அவர்கள் முன்கூட்டியே செய்திருக்க வேண்டும். பயணம் செய்கின்ற பொழுது வீதியோரமாக நிறுத்தி வைத்து அவர்களுக்கு இந்த ஒரு திருத்த வேலைகளை செய்வது என்பது நிச்சயமாக ஒரு கண்டித்த கண்டிக்கத்தக்க ஒரு விடயமும் கூட. இனி வருகின்ற காலங்களில் இப்படியான தவறுகள் நடைபெறாமல் இருக்கக்கூடிய ஒரு விதத்திலே அனைவரும் செயற்பட வேண்டும். அதே சமயம் நிறைய பேருந்துகள்ல பயணம் செய்து இப்படியான அனுபவங்கள் உங்களுக்கும் இருக்கலாம், எனக்கும் இருக்கின்றது. குறிப்பாக வருகின்ற வழியிலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதனுடைய டயர்கள்ல வந்து கூடுதலாக காத்து போய் அதன் உடனடியாகவே அதில் நிறுத்தி வைத்து வேற பேருந்துகளில் மாற்றி அனுப்புவது இல்லாட்டி காலதாமதப்படுத்துவது போன்ற நிறைய இடைஞ்சல்கள் நிறைய இன்னல்களுக்கு வந்து முகம் கொடுக்க நேரிடும். ஆகவே இப்படியான சம்பவங்களும் வந்து இனி வருகின்ற காலங்களில் நிச்சயமாக குறைக்கப்பட வேண்டும். இதனூடாக ஒவ்வொருவரினுடைய தனிப்பட்ட நேரங்களும் வந்து வீணடிக்கப்படாமல் இருக்கும். ஆகவே இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை வந்து நீங்க கருத்து பகிர்வில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்பொழுது இரண்டாவது செய்தியை பற்றிய முழுமையான ஒரு ஆரா ஆராய்வு ஒன்றை நாங்கள் பார்க்கலாம். இதுல வந்து இந்த இரண்டாவது செய்தி வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நிறைய பேர் நீங்கள் கருத்துல எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் இது ஒரு முக்கியமான செய்தி. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல பாடசாலையில ஒரு ஏற்பட்ட ஒரு சின்ன பிரச்சனை தான். குறிப்பாக இந்த உயர்தரத்துல கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள் வந்து தங்களுக்கான பாடத்தெரிவை தெரிவு செய்து கல்வி கற்பது என்பது வந்து ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக பல்கலைக்கழகங்களுக்கு செல்கின்ற பொழுது இந்த பாடத்தெரிவு என்பது வந்து ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அவர்களினுடைய பாடத்தெரிவு நிமித்தமாகவே அவர்கள் வந்து பல்கலைக்கழகங்களுக்கு உள்நுழைவார்களா இல்லாட்டி உள்நுழைய மாட்டார்களா என்கின்ற ஒரு கேள்வியும் வந்து அங்கே வரலாம். என்றால் உங்களுக்கே அறிந்திருப்பீர்கள், ஒருவரையும் விட அதிக புள்ளி பெற்றவர் இருக்கலாம். த்ரீ ஏயோ அல்லாட்டி ஒரு டூ ஏ பி எடுத்தவர், த்ரீ ஏ த்ரீ ஏ எடுத்தவர் வந்து ஒருவேளை பல்கலைக்கழகம் செல்ல முடியாமல் இருக்கலாம். அதே சமயம் டூ ஏ பி எடுத்தவர் வந்து பல்கலைக்கழகம் சென்றிருப்பார். இப்படியான சில சில விடயங்களை ஒரு உதாரணத்துக்காக உங்களுக்கு சொல்கின்றேன். இது இதற்கான காரணம் என்ன அப்படின்னா அந்த பாடத்தெரிவு. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட பிரபலமான பாடசாலை ஒன்றில் வந்து ஆங்கில இலக்கியத்தை வந்து உயர்தரத்துல ஒரு பாடமாக தெரிவு செய்து குறிப்பிட்ட மாணவர்கள் வந்து தெரிவு செய்திருக்கின்றார்கள் தங்களுடைய கல்வியை வந்து தொடர்வதற்காக. இப்படி இருக்கின்ற பொழுது அந்த பாடசாலையில அந்த கல்வியை கற்பிப்பதற்கான ஒரு திறன் வாய்ந்த ஒரு பட்டதாரி ஆசிரியர் வந்து அங்கு இல்லை. இதன் காரணமாக அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், ஆசிரியர் இல்லை என்கின்ற சமயத்தில் அதற்கான மாற்று வழிகளைத்தானே யோசிக்க வேண்டும். ஆகவே அவர்கள் பாடம் மாறலாமா என்கின்ற பொழுது அவர்களுக்கு அது விருப்பம் கிடையாது. ஆகவே பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து கற்பிக்கக்கூடிய குறிப்பிட்ட அந்த ஆங்கில இலக்கியத்தை கற்பிக்கக்கூடிய வேறு வேறு பாடசாலைகள்ல வந்து கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருந்தபடியினால் அவர்கள் பாடசாலை மாறுவதற்கான முடிவை எடுத்திருக்கிறார்கள். அதே சமயம் குறிப்பிட்ட அந்த பாடசாலையினுடைய அதிபர் அவர்களை வந்து பாடசாலையை மாறுவதற்கான அனுமதியை வந்து வழங்கவில்லை. இதன் காரணமாக அந்த பாடசாலை மாணவர்கள் மட்டுமல்லாமல் அந்த அவர்களுடைய பெற்றோர்களும் வந்து சில ஒரு சில விசனங்களை வந்து வெளியிட்டுக் கொண்டு வருகின்றார்கள். காரணம், தங்களுடைய பிள்ளைகளினுடைய பல்கலைக்கழக நுழைவு என்பது கேள்விக்குறியாகிவிட்டது என்கின்ற மாதிரியாக அவர்கள் தங்களினுடைய விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டு வருகின்றார்கள். உண்மைதான் நிச்சயம். அது மட்டுமல்லாமல் அவர்கள் இப்படியாக பாடசாலை மாற மாறுகின்ற முடிவை எடுத்ததும் அந்த அதிபர் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், பட்டதாரி ஆசிரியர்களை நியமிப்பதற்கு பதிலாக பயிற்றுவிக்கப்பட்ட ஆசிரியர்களை வந்து அவர் நியமித்திருக்கின்றார். ஆகவே அந்த ஒரு குறிப்பிட்ட விடயத்துக்கு மாணவர்களோ பெற்றோர்களோ வந்து இணங்கவில்லை. ஆகவே இந்த ஒரு குறிப்பிட்ட விடயத்தை பற்றிய ஒரு பெரிய ஒரு விமர்சனம் வந்து ஒரு பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்ப நான் இதை உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம், இது இன்னைக்கு நிறைய பாடசாலைகள்ல நடக்கலாம், நிறைய மாணவர்கள் இதனை வந்து நேரடியாகவே அவர்கள் வந்து இந்த பிரச்சனைக்கு உள்ளாகி இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கான தீர்வு இன்னமும் கிடைக்கப்பெறாமல் நிறைய மாணவர்கள் பாடம் மாறியெல்லாம் கல்வி கற்கக்கூடிய கல்வி கற்கக்கூடிய ஒரு நிலைமையிலேயே இருப்பார்கள். ஆகவே நிச்சயமாக இது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களாக இருக்கட்டும், இல்லாட்டி உயர்தரத்தில் கல்வி கற்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், உங்களினுடைய முடிவில நீங்கள் உறுதியாக இருந்து கொள்ளுங்கள். உங்களினுடைய எதிர்காலம் உங்களினுடைய கைகளிலே. ஆகவே அடுத்தவர்களினுடைய முடிவை கேட்டு நீங்கள் ஒரு முடிவை எடுத்து அது அது தவறாக போகாமல் உங்களினுடைய முடிவில உறுதியாக நின்று அதையே சாதிக்கவும் பாருங்கள், அது சரியாக இருக்கும் பட்சத்துல. ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.